Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஷீரடியிலிருந்து நேரடியாக கூறுகிறேன். இந்த சாயப்பா சொல்வதை கேள், நிச்சயமாக பலித்துவிடும். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து விட்டேன், இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம். இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகிறதோ என்றுதானே மனதில் அசை போட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இனி வாழ்வில் புலம்புவதற்கும் பயப்படுவதற்கும் ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். ஏமாற்றமான உன் வாழ்க்கை இனி ஏற்றம்தான் பெறப்போகிறது. வாழ்க்கையில் ஜெயித்திட உழைப்புகளும் முயற்சிகளும் மிக மிக முக்கியம், அவசியம். ஆனால் சாயப்பா, நானும் உழைக்கிறேன், முயற்சித்து கொண்டுதான் இருக்கிறேன் என்கிறாய். பிறகு ஏன் வெற்றி என்னும் மகுடத்தை என்னால் சூட்ட முடியவில்லை என்று புலம்புகிறாய்? என் செல்லப்பிள்ளையே, நான் ஒன்று சொல்வதை கவனமாக கேள். வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்படத்தான் வேண்டும். இதையும் நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்வின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி என்னும் பாடத்தை கற்க வேண்டும். என்ன சாயப்பா, இதனால் தோல்வியை மட்டும்தானே கற்றுக்கொண்டு வந்தேன் என்று கூறுகிறாய். அதுவும் சரிதான். இதுவரை நீ கண்ட தோல்விகள் எல்லாம் இப்பொழுது வெற்றியாக மாறப்போகிறது. அதுதான் முக்கியம் இந்த இடத்தில். உன் வெற்றிக்கான நடுவில் ஏன் இத்தனை சறுக்கல்கள் தோன்றுகிறது என்றால், இவையெல்லாம் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான். உன் மன வலிமையுடன் போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியையும் கண்டுவிட்டாய். என் சோதனைகள் அனைத்தும் வென்றுவிட்டாய். என் சோதனைகளை அனைத்தையும் நீ வென்றுவிட்டாய். ஒவ்வொரு முறையும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கும் போது எந்த துணையுமின்றி நிர்கதியாய் நிற்பது போலத்தானாய் நீ உணர்ந்து கொண்டிருந்தாய் அல்லவாய். யாரும் இல்லை, நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கிறேனே சாயப்பா என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி சாயி சாயி என்ற அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா பார்ப்போம். கொண்டு வந்து விட்டாயா? அந்த நிமிடம் நிற்கின்றதே, அதுதான் இந்த சாய்பாபாவின் பிடியில்தான் உன்னை நான் தாங்குகிறேன். அதை நீ மனமாற உணர்வாய். உன் வாழ்வில் என்னுடைய துணையோடு மங்களங்கள் பல உண்டாகப் போகிறது, மங்களகரமான நிகழ்வுகள். ஆம் செல்லமே, நேரத்தில் மயங்காதே. காலம் பொன் போன்றது. வரும் பொன்னான நாட்களுக்குள் ஒவ்வொரு நாளும் உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றங்களும் தோல்விகளும் தவிப்புகளும் துரோகங்களும் இருக்கத்தான் செய்யும்.
அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணம் செய்வதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கான தீர்வு எல்லாம் உன்கிட்டே தான் இருக்கிறது. முதலில் அதை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். பிரச்சனைகளை எல்லாம் காணாமல் போகும் தானாக. ஆகவே காலம் கனிந்து விட்டது. உனக்கான காலங்கள், உனக்கான நல்ல நேரமும் தொடங்கிவிட்டது. பிறகுபா ராஜயோகத்தில் நீ வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. வாழ்க்கை எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ அமைய வேண்டும் என்றால் விட்டு கொடுக்க வேண்டும். வாழ்க்கையில் விட்டு கொடுத்து சென்று பார். பிறகு உனக்கான நல்லதொரு வழியை உன் சாயப்பா நான் காட்டி விடுவேன். போலத்தான் வாழ்க்கையில் எதுவும் நடக்காததை போல புதிய ஒன்றை ஏற்க பழகிக்கொள். அந்த புதிய ஒன்றுதான் உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நிச்சயமாக தரும். பல நிகழ்வுகளை மறக்காமல் நீ மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்து விட்டது. ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலையச் செய்து விட்டது. அதனால்தான் எதை நினைத்தும் குழம்பாதே என்று நான் அடிக்கடி சொல்கிறேன். மறதி இல்லாத நேரத்தில் மன கட்டுப்பாட்டோடு இருக்க பழகிக்கொள். உனக்கு பிடிக்காதது நடக்கும் இடத்தில் அமைதியாக இருந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் அந்த இடத்தில் விமர்சனம் செய்வதையும் தவிர்த்து விடு. மனப்பக்குவத்தை வரவழைத்துக்கொள். உன் வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நீ அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்தது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலான ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். அதனால் எதற்கும் நீ கலங்காதே, எதை நினைத்தும் பயப்படாதே. உனக்குள் மகிழ்ச்சியை நிச்சயமாக நான் அள்ளித் தருவேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் கஷ்டங்களை உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். தூங்க வந்துவிட்டாலே தலையணையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணீர் தண்ணீராக ஓடும். நீ வடிக்கும் துளிகளை என்னால் பார்க்க முடியவில்லை. நிம்மதியாக தூங்கி எத்தனை இரவுகளை கடந்து வந்துவிட்டேன் என்று நீ புலம்புவது எனக்கு கேட்கத்தான் செய்கிறது. கவலைப்படாதே, நிச்சயமாக அதற்கான முடிவு உன்னை தேடி நல்லதொரு நாட்களாக அமையப் போகிறது. கவலைப்படாதே என் செல்லமே, கவலைப்படாதே. நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. அதே போலத்தான் நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டுமே காரணம்.
எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் உனக்காக இருக்கிறேனே. மனம் மட்டும் தளர்ந்து விடக்கூடாது. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்திய அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம். உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினாலே போதுமே, கர்ணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, தேவைப்படும் சமயத்தில் வரும் உறவினர்களும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும் காலம்தான் இது. ஏன் நிழல் கூட மறைந்து விடும், கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உன் துயரங்களை போக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. வாழ்வில் உனக்கு என்னதான் இல்லை, எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாமே சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் சாயப்பாவை விட பெரிது எதுவும் இல்லை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் சொல்லிக்கொண்டே இரு. சொல்லித்தான் பாரேன், எங்கிருந்து தைரியம் இப்படி நமக்கு வந்தது என்று நீயே அந்த தருணத்தில் ஆச்சரியப்படுவாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இத்தனை குழப்பமான மனநிலை உனக்கு வந்தது. கலங்காதே, நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். எல்லாம் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்தது எதிர்பாராத நிச்சயமாக நடக்கும் பார். எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பயிருடன் நிம்மதியாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.